என்ன தம்பி போலீஸ் ஜீப்பெல்லாம் வந்திருக்கு?
என்னன்னு தெரியலண்ணா. எப்ப தம்பி, என்னப்பா போலீஸ் ஜீப் வந்திருக்கு?
ஆமாண்ணே, லாட்ஜில் ரைடு நடக்குதுண்ணே. இப்போதான் ஒருத்தனை பிடிச்சி ஜீப்பில் உட்கார வச்சிருக்காங்க. ஊரே கெட்டு கிடக்கு.
ரெய்டா? ஓ, இந்த சமாச்சாரம்லாம் இங்க நடக்குதா? எவன் சிக்கினான்னு தெரியலையே.
எவன் சிக்கினா நமக்கு என்னென்ன, வாங்க போவோம்.
என்ன தம்பி இது? ஒருவேளை துரை தம்பிய போலீஸ் பிடிச்சிட்டாங்களோ?
என்னையா நல்லா பாத்தியா?
லாட்ஜ் ஃபுல்லாக பார்த்துட்டேன் சார், அங்கே யாரும் இல்லை.
ம் சரி, வண்டியில ஏறு.
டேய் துரை, என்னடா?
அண்ணே.
ஏய், யாரா இவன்?
சார், என் தம்பி ஏன் சார் அரெஸ்ட் பண்ணீங்க?
ஓ, உன் தம்பியா இவன்? இந்த தருதலைக்கு நீ அண்ணனா? ஏண்டா உங்களுக்கு வெக்கமா இல்ல? அண்ணன் தம்பி சேர்ந்து செய்யற வேலையாடா இது?
சார், அண்ணனுக்கு எதுவும் தெரியாது சார்.
ஓ, இது வேறயா? டேய், உன் தம்பி லாட்ஜில் ரூம் போட்டு இந்த பொண்ணோட இருந்திருக்கான். இதுக்கு பேர் என்னன்னு தெரியுமாடா? பிராஸ்டியூஷன். நீங்களாம் நல்ல குடும்பத்திலிருந்து வர்றவங்களாடா?